வணக்கம். மகர ராசி பங்குனி மாத ராசி பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கிரகங்களால் எத்தகையான நற்பலன்களும் கிரகங்கள் தரக்கூடிய நற்பலன்களை பற்றி சிறு விளக்கமாக பார்க்கலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் என்பது ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கின்ற காலம். இந்த 2.25 நாட்கள் என்பது மிக கவனமாக இருக்கணும். சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற காலத்தில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரம் தொடங்கக்கூடாது. யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் கட்டாயமாக ஈடுபடக்கூடாது. அது மட்டுமில்லாமல் வண்டி வாகனத்தில் வேகமாக செல்லாமல் இருப்பது உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். எதுக்காக சந்திராஷ்டம தினம்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? மகர ராசிக்கு, மகர ராசின்னு இல்லை, மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களுக்குமே ராசிக்கு 6, 8 இது சத்ருஸ்தானம். இந்த சத்ரு மித்ருன்னு 2 இருக்கும். அதில் சத்ருஸ்தானத்தை குறிக்கின்ற ராசிகளிடம் நாம் சேருவது அல்லது இந்த சத்ருஸ்தானத்தை ராசியாக கொண்டவர்களை வாழ்க்கை துணையாக நாம் ஏற்றுக்கொள்வது. ஆரம்ப காலத்தில் நல்லா தான் இருக்கும். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி. குரு பகவான் பாதகமாக அமருகின்ற ஸ்தானங்களில் அமர்ந்துவிட்டால் ராகு கேது கூட இந்த கிரகங்கள் கெட்ட பலன்களை தருகின்ற ராசிகளில் அமரும்போது இந்த சத்ருஸ்தான ராசிகள் மிகவும் கெடுதலை செஞ்சிடும். புரிகிற மாதிரியே சொல்கிறேன். மகர ராசியான உங்களுக்கு 6ஆம் ராசியாக வருவது மிதுன ராசி.
உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நல்லா இருந்தால் பெருசாக பாதிக்காது. சரி, சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது சரி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனியாக வரும்போது இந்த மிதுன ராசியை நட்பாகவோ சொந்த பந்தங்களாகவோ உறவுகளாகவோ அல்லது தவிர்க்க முடியாத வாழ்க்கை துணையாக நாம் அவங்கள ஏற்றுக்கிட்டோம்னாக்கா இந்த கெட்ட நேரத்தில் இவர்களால் பல வகையான பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடும். மகர ராசிக்கு சத்ருஸ்தானன்றது பார்த்தீங்கன்னாக்கா முதலில் ஆறாம் ராசியாக வருவது மிதுனம், எட்டாம் ராசியாக வருவது சிம்மம். லக்ன பிரகாரம் கூட பார்க்குற வழிமுறையெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கண்ணுக்கு தெரிஞ்சு நமக்கு தெளிவாக புரியுறது வந்து 6, 8 பகையாக வரும். அது பேர் தான் சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. அதனால் இவங்க வாழ்க்கை துணையாக உங்களுக்கு இருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ கெட்ட நேரம் இல்லையா, ஏழரை சனியாக இருந்தது. இந்த ஏழரை சனியில் வந்து உங்கள் மனம் கஷ்டப்படுற அளவுக்கு ஏதாவது துன்பத்தை கொடுத்துட்ருப்பாங்க மிதுனமும் சிம்மமும். அப்படி இந்த சந்திராஷ்டம தினங்களுக்கு 2.25 நாள்லேயே நிறைய பிரச்சனை வரும். 6, 8 வந்து உங்களுக்கு வந்து உறவோ நட்போ இருந்துட்டாக்கா அவங்களால பொருள் இழப்பு, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத குழப்பங்கள் வந்து போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சரி, நட்பாக இருந்தால் விட்டுடலாம், உறவாக இருந்தால் விட்டுடலாம், வாழ்க்கை துணையாக இருந்தால் எப்படி தான் விட முடியும்னு கேட்டிங்கனாக்கா பெருசாக அவங்கக்கிட்ட வந்து எதை எது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அது அன்பாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விலகி இருக்கிறது. அதான் கேட்டிங்கனாக்கா ஏதாவது பிரச்சனை வருன்றதுக்காக நம்ம விலகிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து விலகி இருக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். சரி, இது மகர ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து ராசிக்காரர்களுக்குமே 6, 8 என்பது மிகவும் பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம். சரி, இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 8ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 பங்குனி மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11:12 சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மகர ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 10ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 பங்குனி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 8:31 கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மகர ராசி. மகத்துவம் பொருந்திய மகர ராசியான உங்களுக்கு ஏழரை சனி விலகக்கூடிய மாதம். இது திருக்கணித ரீதியாக சொல்லக்கூடியது. வாக்கிய கணிதத்தில் 2026 தான் போட்டிருக்காங்க. திருக்கணிதம் உங்களுக்கு கரெக்டாக வருதா, வாக்கிய கணிதம் சரியாக வருதான்றதை நீங்கள் தான் அதை பொறுமையாக பார்க்கணும். ஏழரை சனியை விலகியாச்சுன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கும். நீங்கள் வேறு இந்த நேரத்தில் பயமுறுத்துறீங்களான்னு கேட்டாக்கா இது பயமுறுத்துறதில்ல. ஜோதிட ரீதியாக திருக்கணிதம் வாக்கிய கணிதம் ரெண்டுமே இருக்கும். வாக்கிய கணிதம் என்பது வந்து கேட்டிங்கன்னா திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து இந்த நாளில் சனி பகவான் பயிற்சி பெறுவார்னு அவங்க வந்து வாக்கிய கணிதத்தில் கொடுத்துருவாங்க. திருக்கணிதத்தில் வந்து எப்பவுமே கேட்டிங்கன்னாக்கா 3 மாதம் இல்லை 6 மாதம் இல்லை 1 வருஷம் முன்னு பின்னதாக கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஏழரை சனி விலகிறதுல வந்து சந்தோஷப்பட வேண்டியவங்கள நானும் ஒருத்தனாக தான் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா மகர ராசிக்காரங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் பேசுகிற வார்த்தையாக தான் காரணமாக இருந்திருக்கும். இவ்வளவு நாளாக பேசுனது தப்பு, செய்தது தப்பு, நம்பினது தப்பு, பல வகையான குழப்பங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருக்கணித ரீதியாக ஏழரை சனி விலகியாச்சு. ஏழரை சனி விலகியதுமே நற்பலங்கள் தானே நடக்கணும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கொஞ்சம் வீடியோ பதிவு நீளமாக தான் இருக்கும், பொறுமையாக கேட்டுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எவ்வளவோ கஷ்டப்படுறீங்க, இந்த நேரத்தில் இதை வேறு பொறுமையாக கேட்கணுமான்னு மனசுக்குள்ளே கஷ்டப்படாதீங்க. ஏழரை சனி மட்டும்தான் உங்களுக்கு பாதகத்தை கொடுத்ததுன்னு சொன்னால் அதை உங்களால் தான் நம்ப முடியும், ஜோதிடம் தெரிஞ்சவங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா சனி பகவான் கெடுதலை மட்டும்தான் செய்வாரா? ஏழரை சனி வந்தாக்கா அதை செய்துட்டார், இதை செய்துட்டார், இப்படி செய்துட்டார். ஏழரை சனி வர்றதுக்கு முன்னாடியே 11ஆம் இடத்துல உங்களுக்கு தேவையானதை கொடுத்துருப்பார். அதாவது 7.5 வருஷங்களுக்கு முன்னாடி கொடுத்துருப்பார். அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒன்று அந்த நல்லது நடக்கும்போது வந்து உங்களுக்கு அடுத்தது வரக்கூடியது கெட்டதுன்னு தெரியாமல் போயிருக்கலாம். இல்லை தெரிஞ்சிருந்தாலும் அதை நீங்கள் அலட்சியமாகவும் உதாசனப்படுத்தியிருக்கலாம். அடுத்தது வரக்கூடியது கெட்டதுன்னு தெரியாமல் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம்.
அப்படி இருக்கும்போது சனி பகவான் மட்டும்தான் செய்யலை. சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருந்த நட்பு, உறவு, சொந்த பந்தம், இரத்த பந்தம், செய்கிற தொழில், இது எல்லாமே ஒரு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். கஷ்டம் கொடுத்துச்சுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இது நாள் வரையில் உங்களுக்கு மறைமுகமாக இருந்த எதிரிகள், உங்களுக்கு நண்பர்களாக இருந்த துரோகிகள், இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உதவி செய்கின்ற, நீ உங்ககிட்ட உதவி வாங்கிக்கிட்டு உங்களுக்கு அந்த உதவிக்கு பதிலாக உபத்திரவங்களை செய்து வந்த பல உறவுகளை வந்து உங்கள் கண் முன்னாடியே உங்களுக்கு காட்டினார். அப்போ சனி பகவான் வந்து கெட்டவர் இல்லை, ஒரு அனுபவ பாடத்தை கொடுத்தார். எந்த உறவையும் நம்பக்கூடாது, நம்மளை நாம் நம்பணும். நம்ம செய்கிற தொழிலை கரெக்டாக நம்ம செய்திருந்தோம்னாக்கா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. நாம் வந்து தவறான வழியிலும் தவறான உறவுகளையும் தவறான நட்பும் இருந்ததுனால்தான் இவ்வளோ பெரிய கஷ்டங்களை கொடுத்தார் என்பதை உணர்த்தினார். ஒரு சிலருக்கு கடனாளிகளாக கொடுத்திருப்பார், ஒரு சிலருக்கு வந்து நோயாளிகளாக உருவாக்கியிருப்பார், ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் உள்ள மனிதர்களாக மாற்றியிருப்பார், ஒருத்தருக்கு வந்து சொத்தாலையும் நிலத்தாலையும் பணத்தாலையும் காவல்துறையிலையும் அல்லது வந்து கேட்டிங்கனாக்கா அரசாங்க பிடியில் கூட சிக்க வைத்திருப்பார். அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி அமர்ந்திருக்கிறாரோ அதற்கு தக்கவாறு தான் பலன்களை கொடுத்திருப்பார். சனி பகவான் செய்வது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா கூடவே குரு, ராகு, கேது இவங்களும் சேர்ந்து செய்த பல வகையான கஷ்டங்கள் தான். சனி பகவான் மட்டும் ஏழரை சனியில் தொல்லைகளை கொடுத்துட மாட்டார். ஏழரை சனியில் சனி பகவான் இருப்பார். ஏழரை சனியாக சனி பகவான் இருக்கும்போது ராகு கேதுக்கள் கெட்ட இடத்துக்கு வரும்போது இன்னும் அதிகமான துன்பங்கள் இருந்திருக்கும். குரு பகவானும் கெட்ட இடத்துக்கு வரும்போது இன்னும் அதிகமான தொல்லைகள் அதிகமாக இருந்திருக்கும். இப்படி தான் கிரகங்கள் கூட்டு கிரகமாக சேர்ந்து உங்களுக்கு சதி செய்யுமே தவிர சனி பகவானை மட்டும் குற்றங்கள் சொல்லக்கூடாது. சனி பகவான் யார் தெரியுங்களா? நீதிமான்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து கேட்டிங்கன்னாக்கா கர்மக்காரகன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் வந்து ஒரு தவறை செய்ய வைத்து அந்த தவறு மூலியமாக நீ செய்தது தவறு, இனிமேலாவது திருந்துன்னு அவர் வந்து வழிகாட்டுவாரே தவிர கொடுமைப்படுத்துகிறவர் இல்லை. அவர் கொடுமைப்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு 4 ராசிக்காரங்களை தான் அதிகமாக கொடுமைப்படுத்துவார். ஒன்று மேச ராசி, அடுத்தது உலகத்துக்கே தெரிஞ்சது கடகராசி, சிம்ம ராசி, அதுக்கப்புறம் விருச்சிக ராசி. இவங்கள தான் பல வகையிலும் பாடாப்படுத்துவார். உங்கள் சொந்த ராசியினுடைய அதிபதியே வந்து கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் தான். ஆனால் சொந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவர் வந்து ஏழரை சனியாகவோ மற்ற பாதகம் தரக்கூடிய இடங்களில் வந்தாலே கெடுப்பலன்கள் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிடும். அது கெடுப்பலன்களாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டால் உங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கு வந்து இது எல்லாம் நடக்க போது, தவறான பாதையில் போகாத, தப்பான பாதையில் போகாத, உன்னை நம்பு, உன்னை சுற்றி இருக்கிறவங்களை என்றைக்குமே நம்பாத.
சனி பகவான் வந்து ஒருத்தரை வந்து பிடிக்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா கடினமான உழைப்பு இருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது, ஏமாற்றங்கள் இருக்கும், நம்பிக்கை துரோகங்கள் இருக்கும். கட்டிய மனைவியோ கட்டிய கணவனோ ஒருவருக்கு ஒருவர் நம்பிக்கை இல்லாத பிரிஞ்சு போகிறது இந்த காலகட்டத்தில் தான். அப்படி இருக்கும்போது எந்த காலத்தை கொண்டும் கிரகங்கள் தவறான இடத்துக்கு வந்தாக்கா தவறான பலன்கள் என்பது கட்டாயம் இருக்கணும் வருங்க. சரி, ரொம்ப நேரம் பேசிட்டும் பலன்களுக்குள் போயிடலாம். மகர ராசியான உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு கழிவு சனியாக இருந்து முற்றிலும் விலகி மூன்றாம் ராசிக்கு போக போகிறார். நல்லது தான். இதனால் வரையில் இருந்த பல பிரச்சனை, நல்லா புரிஞ்சுக்குங்க, பல பிரச்சனைகளிலிருந்து மெல்ல மெல்ல தான் விடுபட்டு வெளியில் வர முடியும். பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு அவசியமாக இருக்கணும். சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பங்குனி மாதத்தில் அமருவார். முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். சுக்கிர பகவான், புதன் மூன்று கிரகங்களும் உங்களுக்கு வந்து பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் ராசியில் தான் இருக்கும். நற்பலன்கள் உங்களுக்கு நல்ல வகையில் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ராகு பகவான் பயிற்சி பெற்று பங்குனி மாதத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வருவார். ஆசைகள் அதிகரிக்கும். ஆசைன்னு கேட்டிங்கனாக்கா இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து உடனே நமக்கு வந்து தீர்வு கிடைக்கணும். இதுதான் தப்பு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ராகு பகவானை பற்றி முழுமையாக உங்களுக்கு தெரியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே ஜோதிடத்தை கற்றவங்களாக இருக்க முடியாது. ராகு பகவான் வந்து காமக்கோள், மாயை கிரகம். மாய கிரகம்னு கேட்டிங்கன்னா நல்லா யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய சிக்கல் இருக்குது. பணத்தால், பொருளால், சொத்தால், நிலத்தால், வறுமையால் அதிகமான தொல்லைகள் இருக்கலாம். இதை என்ன செய்வாருன்னு கேட்டிங்கன்னா ராகு பகவான் வந்து திடீர் லாபங்களை சந்தித்து அதிர்ஷ்டங்களை நாம் பெற்று இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நமக்கு வந்து நம்மளை அவமானப்படுத்துறவங்க முன்னாடி வாழணுன்ற ஒரு தவறான பாதைக்கு கொண்டு சென்றுவார். இது வந்து உங்களுக்கு அறிவுரை எடுத்துக்காதீங்க. உங்களுடைய நலன் விரும்பி ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை எடுத்துக்கங்க போதும். அவர் அப்படி தான் செய்வார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இது அனுபவமே மிக சிறந்த ஆசான்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து ராகு பகவான் வந்து இரண்டாம் இடத்திற்கு வந்தாக்கா பணம் சேரணும், பொருள் சேரணும், ஆசைகளை அதிகமாக தூண்டி என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா தவறான பாதையில் போக விட்டுருவார். தசா நல்ல தசாவாக இருந்தாக்கா இது தப்புன்னு உங்களுக்கு புரியும். தசா சரியில்லாமல் போயிட்டு தான் சிக்கலில் மாட்டிக்குவீங்க. என்றைக்குமே ஒரு வாழ்க்கையில் கஷ்டம், துன்பம், வேதனை எது வேணாலும் வரட்டும், அதுக்கு குறுக்கு வழி மட்டும் எப்பவுமே வெற்றியை கொடுக்காது.
அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லா வகையான மாற்றங்களும் உண்டு. சனியே விட்டு விலக போகிறாரு. இந்த கிரகம் கொஞ்சம் தொல்லைகளை கொடுக்கும். அப்புறம் வந்து நான் இதையும் செஞ்சு அதையும் செஞ்சு சிக்கலில் மாட்டிக்கணும்னு மனசுக்குள்ள கஷ்டப்படாதீங்க, சரிங்களா? சரிங்க. குரு பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்தார். மே மாதம் 6ஆம் இடத்திற்கு செல்ல போகிறார். நோய், கடன், பகை, எதிர்ப்பு, ரண ரோக சத்ருஸ்தானத்துக்கு அவர் போகிறதால உங்களுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா இதனால் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகளோ கஷ்டங்களோ துன்பங்களோ நோயோ இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் அதிகரிக்கும். மன அமைதியும் பொறுமையும் இருந்தால் எதையும் வெற்றி கொள்ளலாம். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருப்பது தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி என்பது கட்டாயமாக உங்ககிட்ட இருக்கும். கேது பகவானை பொறுத்தவரையில் இதனால் வரையில் 9ஆம் ராசியில் இருந்தார், 8ஆம் ராசிக்கு வரப்போகிறார். இதுதான் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ராகு கேதுக்கள் என்பது வந்து மாயை கிரகம். மாயை கிரகம்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து கிரகம்னு சொல்கிறது சனி பகவான் இந்த கலரில் இருப்பார், குரு பகவான் இந்த நிறத்தில் இருப்பாருன்னு சொல்கிறாங்க இல்லையா? ராகு கேதுக்கு வந்து அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நிழல் கிரகம், சாயா கிரகம், சர்ப கிரகம், இது எதையும் செய்யக்கூடிய ஒரு சக்தி படைத்தது. ஏன்னு கேட்டாக்கா நிழலை வந்து உங்களால் அடிக்கவும் முடியாது, அதை வந்து நீங்கள் வஞ்சிக்கவும் முடியாது, அதை கஷ்டப்படுத்தவும் முடியாது. நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதை அப்படியே செய்து காட்டும். அதனால் 8ஆம் இடத்திற்கு கேது பகவான் வருகிறார் என்றாலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், நீங்களும் வந்து மன கஷ்டப்படுத்தாதீங்கன்னாக்கா இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்படுறது தப்பு இல்லை. இந்த வார்த்தையால் வந்து உங்களுக்கு நஷ்டப்படாமல் இருந்தீங்கன்னா சந்தோஷமான விஷயம். 8ஆம் இடத்தில் கேது வந்தாலே அங்கத்தில் ஈனம் வரும். அங்கத்தில் ஈனம் வரும்னு கேட்டிங்கனாக்கா சிறு காயம் ஏற்படலாம், சிறு பொருள் இழப்புக்கள் ஏற்படலாம், திருடு போகலாம், இல்லை உங்களை ஏமாற்றலாம். இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து ஏதோ ஒரு ஆளால் வந்து நஷ்டங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சரி, இதை தவிர்க்க என்ன தான் செய்கிறது? ஒன்றும் கிடையாது. ராகு கேது பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி இதை பற்றி போட்டிருக்கோம், குரு பயிற்சியை போட்டிருக்கோம், சனி பயிற்சியை போட்டிருக்கோம். உங்களுக்கு மனம் இருந்தால், அதோட பொறுமை இருந்தால், இல்லை சொல்கிறது மேலே நம்பிக்கை இருந்தால் இது அனுபவத்தில் நீங்கள் உணரலாம். கேது பகவான் 8ஆம் இடத்திற்கு வர்றாருன்னு கேட்டிங்களாவே பொருட்கள் திருடு போகிறது, மற்றவர்களால் வந்து ஏமாற்றப்படுவது, இல்லைன்னா நம்பி ஒருத்தர்கிட்ட காசு பணத்தை கொடுத்து அது ஏமாறுறது, ஏமாற்றங்களை கொடுப்பதும் நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க வைப்பதும் உடல் நலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பாதகத்தை தருவது தான் 8ஆம் இடத்திற்கு கேது பகவான். அதுவும் 8ல் எங்கே உட்கார்றாரு? சூரியனுடைய வீட்டில் உட்கார. சூரிய பகவான் யார்? உயிர்காரகன். உயிர்காரகன் வீட்டில் உட்காரும்போது தசாவும் சரியில்லாமல் இருந்தால் மிக கவனமாக இருக்கணும். இதுக்கு வந்து ராகு கேது பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, முடிந்த அளவுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானையும் கேது பகவானையும் வலம் வந்து வணங்கி வாங்க, பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும்னு கேட்டிங்களா. ஏழரை சனியை சந்திச்சிட்டிங்க, இது கொஞ்சம் காலம் தான், பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. உங்களுக்கு உண்டான மிகப்பெரிய நன்மைகள் என்பது கட்டாயம் கிடைக்கும். யாருக்குமே வந்து கிரகங்கள் கொடுக்குற நிலையில் வந்துட்டால் தடுக்கிறது இல்லை, அவங்க தடுக்கிற நிலையில் வந்துட்டாக்கா அது கொடுக்கறதில்லை. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. பல வருஷமாக கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் மட்டும்தான் நல்ல இடத்துல இருக்கிறாரு, மாற போகிறாரு, நல்ல இடத்துக்கு வர போகிறாரு, கொடுப்பார். ஆனால் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய, அதிகமாக கொடுக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போயிடுறார். மகர ராசிக்கு தான் குரு பகவான் வந்து பாதக அதிபதியாச்சே. அவரால் வந்து அவர் கெட்ட இடத்துக்கு போனாக்கா நல்லதான் நடக்கும் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த ராசியானா இருக்கட்டும், சரி, அவர் பாதகாதிபதி தான். ஏழரை சனியாக இருக்கும்போது கூட உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வந்தார். ஒரு சில நன்மையாக செய்திருப்பார், ஒரு சில பிரச்சனைகளை முடிக்க சொல்லியிருப்பார், முடிக்க வச்சிருப்பார். 6ஆம் இடத்துக்கு போனால் கெட்டது கட்டாயமாக செய்வார். 6ஆம் இடத்துல வந்து ஒரு வருஷம் பூரா இருக்கிறது இல்லை, 5 மாதம் இருப்பார். அதுக்கப்புறம் அதிசாரம் பெற்று பயிற்சி பெற்றுவார். குரு பகவான் பயிற்சி பெற்று ஒரு 5 மாதம் தாக்கு பிடிங்க, அதுக்கப்புறம் நன்மைகள் நடக்கிறத வந்து உங்களால் கண் முன்னாடியே உணர முடியும். பொறுமையாக நிதானமாக இருந்தால் அடுத்த காலகட்டம் என்பது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.